வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, தூயமல்லி அரிசியை வச்சு வெண்பொங்கல் பண்ண போகிறோம். நான் இந்த கப்பால் அரிசி 1.75 டம்ளர் அரிசி எடுத்துட்டு இருக்கேன். இதில் பயத்தம்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். பயத்தம்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். மொத்தம் நான் 2.75 டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். தூயமல்லி அரிசி 1.75 டம்ளரும் பயத்தம்பருப்பு ஒரு டம்ளரும் எடுத்துட்டு இருக்கேன். பயத்தம்பருப்பு நிறைய போடுங்க, அப்போ தான் வெண்பொங்கல் நல்லா இருக்கும். இது நான் எடுத்துட்டு நல்லா களைஞ்சிட்டு இதில் என்ன ஜலம் 3 பங்கு அளவுக்கு ஜலம் விட்டுருக்கேன். இப்போ நான் இதை ஓப்பன் வெசலில் வைக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த வெண்பொங்கலுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறேன். நான் முன்னாடியே தாளிப்பு கொடுத்துடுவேன். நான் இப்போ இதில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு இதில் நெய்யை விட்டுக்கோங்க. நெய் அப்புறம் இறக்கினதுக்கு அப்புறம் கூட விட்டுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு மட்டும் தேவையான நெய்யை விட்டுக்கோங்க. நெய் எவ்வளவு வேணும் நெய்யை விட்டுண்டாச்சு. இப்போ நம்ம இந்த அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டுக்கிறோம். இந்த முந்திரி பருப்பு ஒரு அரை செவக்கு செவக்கணும். இது கூடயே நம்ம கொஞ்சம் மிளகு போட்டுன்னு விடலாம். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் நான் போடுறேன். மிளகு பொடி கொஞ்சம் நான் போட போகிறேன். அதனால் மிளகு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா முழு மிளகா போட்டால் எல்லோரும் பொறுக்கி எரிஞ்சு விட்றா. அதனால் நான் மிளகும் போட்டுக்கிறேன், மிளகு பொடியும் போட்டுக்கிறேன். மிளகு வந்து நான் வறுக்கெல்லாம் கிடையாது, அப்படியே மிக்சியில் பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். நிறையவும் வச்சுக்க முடியாது, மிளகு வாசனை போயிடும். கொஞ்சமாக தான் வச்சுக்கணும். இப்போ நான் இது வச்சுருக்கேன். இதில் வந்து நான் கருவேப்பிலையை போடுறேன். நான் இதில் இஞ்சி இல்லாதனால நான் இஞ்சி போடலை. இஞ்சி இருந்ததுன்னா எல்லோரும் இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி போடுவா, குழந்தையெல்லாம் எடுத்து எரிஞ்சிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறேன், தோலியை சீவிட்டு இஞ்சியை நல்லா துருவி இதுவும் கூட வதக்கி நுடுங்கோ. இப்போ நான் முந்திரி பருப்பு, மிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் நெய்யில் வறுத்துட்டுருக்கேன். இப்போ வந்து நான் ஜீரகம் போடுறேன். ஜீரகம் தாராளமாக போட்டுக்கலாம். நான் இதுலேயும் போடுவேன், அந்த பொங்கல்லையும் போடுவேன். வறுக்கும் போதும் கொஞ்சம் போட்டுட்டு நான் பச்சையாகவும் ஜீரகம் போடுவேன். இப்போ இதை வந்து நம்ம இதில் கொட்டிடுறோம்.
பச்சை ஜீரகமும் கொஞ்சம் போடுறேன். அதுக்கப்புறமா நான் வந்து பெருங்காய ஜலம், பெருங்காய ஜலம் தான் வெண்பொங்கலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நான் பெருங்காய ஜலம் விடுறேன். தேவையான அளவு பெருங்காய ஜலமும் விட்டாச்சு. இப்போ இது வந்து நல்லா கொதித்து வேகணும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ நம்மளுடைய வெண்பொங்கல் வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி இருக்குது, தள தளன்னு இருக்குது. நான் முன்னாடியே உப்பு போடலை. உப்பு போட்டோம்னாக்க குழைவா வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால நான் உப்பு போடலை. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு நான் போடுறேன். எப்பவும் இதுக்கு ஒரு முக்கால் பங்கு உப்பு போட்டுட்டா போதும், நிறைய போடணுங்கிற அவசியம் கிடையாது. இது நிறைய உப்பு இழுக்காது, தேவையில்லை. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைக்கலாம். இப்போ இதில் ஒரு ட்ரிக் என்னென்னா, ஹோட்டலில் எனக்கு ஒரு ஹோட்டல் ஒரு சமயக்கார மாமா ஒருத்தர் தெரிஞ்சவர் இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், அவர் சொல்லி கொடுத்தது இந்த மாதிரி என்னென்னா, கொஞ்சம் ரவா இருக்கு இல்லையா, ரோஸ்டட் ரவா, இந்த ரவையை இந்தமாரி இதில் போட்டுட்டு நல்லா தூவிட்டு தேவையான அளவுக்கு இந்தமாரி தூவிட்டு அப்போ தான் தள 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 தளன்னு சேர்ந்துட்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு தேவையான அளவு நம்ம இந்தமாரி தூவிட்டு இதை ஒரு கலரி கிளறி ஒரே ஒரு விசில் நம்ம வச்சு எடுத்துட்டோம்னா ஜம்முன்னு வெண்பொங்கல் வந்துடும். நல்லா தள தள தளன்னு ஜம்முன்னு இருக்கும். இது ஒரே ஒரு விசில் நம்ம விடுவோம். விட்டுட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். வணக்கம். இப்போ இது நம்ம எப்படி வந்திருக்குங்கிறத பார்ப்போம். வெண்பொங்கல் ஒரே ஒரு விசில் தான் நான் விட்டுருக்கேன். சூப்பராக ஜம்முன்னு வந்துடுத்து, மேலே தள தளன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நான் வந்து ட்ரை ரோஸ்ட்டு அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. வெறும் மிளகை மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுருந்தேன். முழு மிளகா கொஞ்சோண்டு வாசனைக்காக போட்டிருக்கேன். ஃபுல்லாக போட்டால் எல்லோரும் எரிஞ்சிருவா, பொறுக்கி எரிஞ்சிருவா அப்படிங்கிறதுனால இப்படி பொடி பண்ணி இதை நான் போட்டிருக்கேன்.
ஒரு
இது போதும். வாசனைக்காக மறுபடியும் நான் மேலே கொஞ்சம் நெய் விடுறேன். இப்போ நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ. நான் இது உங்களுக்கு எப்படின்ட்டு ஒரு பக்கம் எடுத்து காட்டுறேன். இதை பாருங்கோ. இப்படியே நல்லா நெய் வாசனையோட ஜம்முன்னு வெண்பொங்கல் ரெடி ஆகிடுத்து. நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்கோ. சுட சுட சாப்பிடுங்கோ. நன்றி, வணக்கம்.